வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து யாக்கோபு வைத்திய சிந்தாமணி 700லேருந்து அதோட தொடர்ச்சி பார்க்க போகிறோம். உப்பு செந்தூரம் போட்டிருக்காரு. இது வந்து நரைத்திரை மாறும், காயகல்பன்னு போட்டிருக்காரு. நம்ம சுத்தி செய்த கல் உப்பு இதை முடிஞ்சவங்க இதில் வந்து பார்வைப்புன்னு கொடுத்து குறிப்பிட்டிருக்காரு. அது அனுபவத்தில் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சீனம் சம எடையாக எடுத்து எலுமிச்சை சாறு விட்டு அரைத்து உருக்க மஞ்சள் நிறமாகும். அதனுடன் சுத்தி செய்த அரிதாரம். இது ரொம்ப எளிமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பெரிய லெவலெல்லாம் இது சொல்லலை, மூணே பொருள் தான். சுத்தி செய்த அரிதாரம் செய்து எலுமிச்சை சாறு விட்டு அரைத்து வில்லை தட்டி 3 புடமிட செந்தூரம் ஆகும். இதில் வந்து நம்ம ஐயா குறிப்பிட்டு அப்படியே சொல்கிறோம் பாருங்கள். இந்த செந்தூரத்தை துருசு செம்பில் 10க்கு 1 சேர்த்து உருக்கினால் தங்கமாகும். இது வந்து அந்த அளவுக்கு தெரியலங்க, அது நம்ம பதிவு அப்படியே போகிறோம். இது நோய்களுக்கு வேணுமா எடுத்துக்கலாம். தேனில் உண்ண பனையிட தேனில் உண்ண வாதம் சயம் முதலிய சக நோய்களும் ஓடிவிடும். நரைத்திரை முடி கருக்கும், உடல் கல் தூண் போலும். இது வந்து நம்ம ரசவாதத்துக்கு போகலைன்னா கூட மருத்துவத்துக்கு கொண்டு போகலாம். இது வாய்ப்பு உள்ளவங்க செய்து பாருங்கள். ரொம்ப எளிமையான முறை தான். நன்றி, வணக்கம்.